வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பர் அமுதமுகில் சமையல் இன்றைக்கி என்ன வீடியோன்னா, அவலை வச்சு ஒரு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அன்றைக்கி கார கொழுக்கட்டை செஞ்சோம், இன்றைக்கி இனிப்பு கொழுக்கட்டை செய்வோம்ட்டு. இதை என்ன பண்ணணும், நம்ம அவல், நான் வந்து வெள்ளை அவல் தான் எடுத்திருக்கேன், லேஸ் அவல். அதை வந்து ரெண்டு தண்ணி விட்டு நம்ம கலசிக்குவோம். நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியை விட்டு கையில் இப்படி பிணைஞ்சுட்டு வடிகட்டிக்குவோம். சட்டுன்னு செஞ்சிடலாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். சாப்பிட அப்படியே கெட்டியாக இருக்காது, புசு புசுன்னு இருக்கும் சாப்பிட. வயசானவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி பிணைஞ்சு விட்டுக்கிட்டு திரும்ப இன்னொரு தண்ணி விட்டு அலசிக்குவோம். பாருங்கள், இன்னொரு வாட்டி இப்படி அலசிக்கிட்டு இப்படி புளிய வேண்டாம், புளியாமல் அப்படியே இருத்து அப்படியே வைங்க. தண்ணியை எடுத்துகிட்டு வைப்போம். இப்போ இனிப்பு அவல் கல் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம கடாய் வச்சுட்டோங்க. அதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கிட்டு அரை மூடி தேங்காய் திருவிருக்கேன், அதை போட்டுக்குவோம். ஏன் இந்த தேங்காய் நெய்யில் போடுறோம்னா கொஞ்சம் வாசமாக சாப்பிட ருசியாக இருக்குங்க. அப்படி உங்களுக்கு நெய் இல்லைன்னா நீங்கள் சும்மாவே போட்டு கலரையில் போட்டுக்குங்க. நெய்யை விரும்பாதவங்க யாருமே இல்லை, நல்லாயிருக்கும்னு எல்லோரும் போட்டுக்கோம் இல்லையா, அதனால தான் சொல்கிறேன். இப்போ நம்ம இருத்து வச்ச அவலை சேர்த்துக்குவோம். அலசணும் இல்லையா, அந்த அவலை இதில் சேர்த்துக்குவோம். ஊறினோடனே நிறையா இருக்கும், ஊறினோடனே உங்களுக்கு நிறையா கிடைக்கும். நான் அலசினோடனே, சாரி ஊறினோன்னேங்கிறேன், ஊற வைக்க வேண்டாம், ரொம்ப கொல கொலன்னு போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ நான் வந்து சுகரு வெள்ளை ஜீனியை ஆட் பண்ணி தான், ஜீனி போட்டு தான் செய்ய போகிறேன். இப்போ கொஞ்சமாக நைஸ் உப்பு, கொஞ்சம் உப்பு போட்டால் தான் நல்லாயிருக்கும், அதனால் ரொம்ப போட வேண்டாம், கொஞ்சமாக போட்டுக்குங்க. ஏன்னா இனிப்பு கொழுக்கட்டை தானே, அதனால். இப்போ இன்னும் கொஞ்சோண்டு நெய் விட்டுக்கிறேன்.
இதில் ஏலக்காய் உங்களுக்கு நான் ஏலக்காய் இங்கே சாப்பிட்றதில்ல, அதனால் நான் போடலை. இப்போ உங்களுக்கு ஏலக்காய் பொடி பிடிக்கும்னா கொஞ்சோண்டு முணுக்கி போட்டுக்குங்க, நல்லா வாசமாக இருக்கும்னு. இப்போ ரெடி ஆகிட்டு சூடு வந்தால் போதும். இப்போ இறக்கி சுகர் சேர்த்து நம்ம கொழுக்கட்டை பிடிப்போம். இதில் தேங்காய் அவலையும் வதக்கியிருக்கோம், அப்புறம் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ ஜீனி, இது கா இரநூறு கிராம் இருக்கும் அந்த ஜீனி. நல்லா சரிக்கு சரியாக போட்டிருக்கேன், டேஸ்ட்டாக இருக்கும் கொழுக்கட்டைன்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சுகர் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா கொஞ்சம் குறைச்சிக்குங்க ஜீனியை. எல்லா பக்குவமுமே அந்த ஜீனி வந்து அந்த சூட்டோடையே கலர்னியன்னா தான் உங்களுக்கு பிடிக்க சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. அதனால் இறக்கணுன்னே ஜீனியை போட்டு கிளறி உடனே பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. வச்சிங்கன்னா இலகிரும். அதனால் அது கிள கிளறி எல்லாம் கொடுத்த உடனே நம்ம பிடிக்க ஆரம்பிச்சிடணுங்க. நல்லா உருட்டவும் நல்லா வரும், பக்குவமாக அவ்வளோ சூப்பராக வரும். நான் செய்ய செஞ்சு செய்கிறதையும் காமிக்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு அதே மாதிரியே நீங்கள் இதே மாதிரி செஞ்சிங்கன்னா இது மாதிரி உருட்டை வரும். சூப்பராக கெட்டியாக நல்லா கொழுக்கட்டையாக வரும். ஆனால் சாப்பிடையில ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சத்துக்கள் அதிகமாக இருக்குது அவலில் அப்படின்னு சொல்லி அவலெல்லாம் இப்போ வந்து ரொம்ப கொடுப்பாங்களாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் அந்த காலத்துலலாம். அதனால் அவலை நம்ம இது மாதிரி பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தா அவங்களுக்கு நல்ல சத்து தான். இது வந்து பெரியவங்களுக்கு எதுவுமே திங்க முடியாது இல்லையா, ஸ்வீட்டெல்லாம் பல் இருக்காது. அவங்க சும்மா வாயை அப்படி உதுத்து விட்டாங்களாவே அப்படியே கரைஞ்சி போயிடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். அவங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. வயசானவங்க யார் இருந்தால் செஞ்சு கொடுங்க கண்டிப்பாக. நல்லா உங்களுக்கு பக்குவமாக பிரியவும் பிரியாது. இந்த மாதிரி சட்டுன்னு நீங்கள் உருட்டிட்டிங்கன்னா நல்லா உங்களுக்கு சரியான கொழுக்கட்டையாக கிடைக்கும். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட எல்லாம் பிடிச்சோன்னே காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா கொழுக்கட்டையுமே நம்ம அருமையாக உருட்டியாச்சு. நல்லா கெட்டியாகவும் இருக்குது. நல்லா உங்களுக்கு சாப்பிடையில சாப் ஆனால் இப்படி இருக்குது கெட்டியாக இருக்குமோன்னு நினைக்காதீங்க. சாப்பிடையில ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அப்படியே எல்லாத்தையும் இட்லி பானையில் வச்சு அவிக்க வேண்டியதுதான். இப்போ கேஸ் ஆன் பண்ணி இட்லி பானையில் தண்ணி வச்சு மேலே ஒரு ஒரு தட்டிலேயே வச்சிடலான்ட்டு துணியெல்லாம் விரிச்சிருக்கேன். அதில் இந்த அவிச்ச உருட்டின கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சிருவோம்.
சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கையிலே எப்படி தெரியுது பாருங்கள். அவிச்சு எடுக்கையில் பாருங்கள், அப்படி தான் இருக்கும் அந்த கொழுக்கட்டை. நீங்கள் பச்சரிசி மாவில் பிடிக்கிறதுக்கு பதில் இதை சட்டு சட்டுன்னு சீக்கிரமாகவும் செய்யலாம். அந்த பூஜைக்கெல்லாம் ஸ்வீட்டு டக்குன்னு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை உருட்டி இந்த மாதிரி அவிச்சு கொடுத்தர்லாங்க, என்ன வச்சிடலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாத்தையுமே வச்சு நம்ம இட்லி பானையில் அப்படியே க்ளோஸ் பண்ணிடுவோம். கொழுக்கட்டை வந்துட்டான்னு பார்ப்போம். அப்பாடி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இறக்கி நான் தட்டுக்கு மாற்றிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பசு பசுன்னு பஞ்சு பஞ்சாக நம்ம அவல் கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே சாஃப்டாக இருக்குது, உடைக்கையில் அவ்வளோ சா சூப்பராக இருக்குது சாப்பிடவும். தேங்காய் இது மட்டும் தானே சேர்த்தோம், அதனால் வெள்ளை வெள்ளையாக அழகாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக அந்த அவல் வச்சு இது மாதிரி ஒரு இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சு வீட்டுக்கு கொடுங்க. வீட்டில் உள்ளவங்களுக்கும் பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளை வரையும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப செலவே இல்லாத ஒரு ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். அதை கட்டாயம் மறக்காமல் இந்த அவல் கொழுக்கட்டையை நான் செஞ்ச மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். நன்றிங்க.